அதோ வர்றானே, அவனை பார்த்தாயா, எவ்வளவு துணிச்சலோட அந்த காரியத்தை செய்திருக்கிறான் அப்படின்னு சிலரை நம்ம குறிப்பிட்டு சொல்றோம். துணிந்தவனுக்கு துக்கம் இல்லை என்பார்கள். துணிந்துட்டா துக்கம் மட்டுமல்ல, தூக்கம் கூட வருவதில்லை. எப்போதும் அவன் இலக்கை நோக்கியே சிந்தித்து கொண்டிருப்பான். துணிவே துணை என்று துணிவை பற்றி A P J Abdul Kalam அவர்கள் என்ன கூற வருகிறார் இன்று Prasinfochannel உங்களுக்காக. ஒருவனுக்கு மதி நுட்பம் மட்டும் இருந்தா பத்தாது, ஒரு வினையை வெற்றிகரமாக முடிக்க துணிவு நிறைய வேணும். ஒரு செயலை நீங்கள் யோசிச்சு ஆராய்ந்து பார்த்து செய்ய துணிந்து விட்டால் எந்தவித குழப்பமும் நேராமல் முனைப்புடன் முன்னேறி கொண்டே இருக்கணும். அஞ்சா நெஞ்சம் கொண்டு ஆங்கிலேயரின் பெரும் படையை எதிர்த்து நின்ற கட்டபொம்மனின் துணிவு இந்திய விடுதலைக்கு வித்திட்டது. சுனாமி என்னும் ஆழி பேரலையில பரிதவித்த மக்களின் உயிரை காப்பாற்ற போராடிய இந்திய இராணுவ வீரர்கள் மற்றும் பொதுநல தொண்டர்கள் ஆகியோரோட மனத்துணிவு விலை மதிப்பற்றது அல்லவா? பலம் கொண்ட ஒருத்தன்ட்ட நீங்க தோல்வி அடைய நேர்ந்தாலும் பணிந்திடாமல் உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை துணிவுடன் சொல்ல வேண்டும். ஏன்னா வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு துணிவு மட்டுமே துணை. ஒரு வரலாற்று நிகழ்வு. உலகத்தையே வென்று தன் குடை கீழ் கொண்டு வரும் ஆசையோட பல நாடுகளை வென்று சென்று கொண்டே இருந்த alexander கடற்கொள்ளைக்கார தலைவன் தியோமித்சு அப்படிங்கிறவனை சிறை பிடிக்கிறாரு. தண்டனைக்காக தன் முன்னே நிறுத்தப்பட்ட அந்த கொள்ளைக்கார தலைவனை நோக்கி, நான் பிடித்த நகரங்கள்ல எல்லாம் அத்து மீறி நுழைந்து கொள்ளையடித்து பலரை கொன்றும் இருக்கிறாய், இதற்காக உனக்கு என்னென்ன தண்டனை கிடைக்கப் போகிறது தெரியுமா அப்படின்னு ஆவேசமுடன் கேட்கிறார் alexander. அச்சமோ கலக்கமோ சிறிதும் இன்றி, எனக்கும் உனக்கும் கொள்ளையில சிறிதும் வேறுபாடு இல்லை, நீங்கள் பேரரசனாக இருப்பதால் பல நாடுகளை கொள்ளையடித்தீர்கள், எதிர்த்தவங்களை கொன்று குவித்தீங்க, என்னிடம் ஒரே ஒரு கப்பல் மட்டும்தான் இருக்குது, அதனால் சில நகரங்களை மட்டுமே என்னால் கொள்ளையடிக்க முடிந்தது, என் வழியில குறுக்கிட்டு எதிர்த்த சிலரை மட்டும்தான் என்னால் கொல்ல முடிந்தது, ஆகவே நாம் இருவரும் ஒரே செயலைத்தான் புரிந்தோம் என்றாலும் இந்த உலகம் என்னை கொள்ளைக்காரன் என்கிறது, உங்களை மட்டும் பேரரசன் என்கிறது என்று பேசிய தியோமித்சுவோட துணிச்சலையும் நியாயத்தையும் உணர்ந்த alexander அவனை விடுதலையே செஞ்சிட்டாரு. அந்த கொள்ளைக்காரனின் துணிவை என்னன்னு நம்ம சொல்ல முடியும். மற்றொரு சரித்திர நிகழ்வு, ஆங்கில அரசுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி தேசத்துல சுதந்திரத்திற்காக போராடிய போராளி bhagatsingh வாழ்ந்த காலங்கள் வந்து கொஞ்சம்தான், ஆனால் அவர் சாதித்தது ஏராளம். அந்த மாவீரன் தூக்கு மேடை ஏறிய போதும் கம்பீரமாக காணப்பட்டார். நேருக்கு நேர் நின்று அந்த இளம் சிங்கத்தின் கண்களை பார்க்க கூட வெள்ளைக்கார அதிகாரிகளால் முடியவில்லை.
தூக்கிலிட ஆணையிட வந்த வெள்ளைக்கார அதிகாரி அந்த மாவீரனை அச்சத்தோட நோக்கி, இறுதியாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அந்த கடைசி நிமிடத்தில் கூட துணிவோடையும் வீரத்துடனும் நிமிர்ந்து நின்று, நீங்கள் மிகவும் கொடுத்து வைத்த மனிதர். ஓர் இந்திய புரட்சி வீரன் தன் மகத்தான லட்சியத்திற்காக புன்முறுவல் புரிந்தபடி தன் உயிரை அர்ப்பணிக்கப் போகும் இந்த அரிய காட்சியை காணும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று முழங்கியவாறு தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாவீரர் bhagatsingh ஓட துணிவு யாருக்கு வரும்? இளம் வயதிலேயே நீங்கள் எதை கண்டோ அஞ்சாத நெஞ்சத்தை கொண்டு துணிவுடன் நிமிர்ந்து நின்று வினையாற்ற வேண்டும். துணிவு ஒன்றுதான் உங்களின் பக்கபலம். இனி உங்கள் முயற்சியும் துணிவும் உங்களுக்கு வெற்றியை தரும். மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.